கொய்யா பழத்தை புடுங்கட்டுமா, மாம்பழத்தை புடுங்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
ஏ கொய்யா பழத்தை புடுங்க வேணாம், மாம்பழத்தை புடுங்க வேணாம், நீ இறந்த பழத்தை புடுங்க மாமி, நீங்க இறந்த பழத்தை புடுங்க மாமி.
சோளச்சோறு பொங்கட்டுமா, கம்மஞ்சோறு பொங்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
ஏ சோளச்சோறு வேணாம் மாமி, கம்மஞ்சோறு வேணாம் மாமி, உன் மாமியோ பூ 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 புளிச்சோறு போது மாமி, உங்க வீட்டு புளிச்சோறு போது மாமி.
கறி குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
ஏ கறி குழம்பு வேணாம் மாமி, மீன் குழம்பு வேணாம் மாமி,
வேற என்னதே உங்களுக்கு வேணும்?
புளிக்குழம்பு போது மாமி, உங்க வீட்டு புளிக்குழம்பு போது மாமி.
பெட்டிக்காரி என்ன பண்ணாலும் பரட்டி அடிக்கிறீங்களே. கறி குழம்பு வேணுமான்னு கேட்டா இப்போ ஒரு வரி பாடுறேன், அந்த வரியை நீங்க பரட்டி அடிக்கணும். திறமையான வெட்டிக்காரன்னு பார்ப்போம். பார்ப்போமா?
எங்க போடுங்க?
நல்ல புருஷன்ட்ட போகட்டுமா, கள்ள புருஷன்ட்ட போகட்டுமா, கள்ள புருஷன்ட்ட போகட்டுமா, சொல்லுங்க மருமகனே, மருமகனே, சொல்லுங்க மருமகனே. பிரட்டி பாருங்க.
நல்ல புருஷன்ட்ட போக வேணாம், கள்ள புருஷன்ட்ட போக வேணாம் மாமியோ, என்கிட்ட வாங்க மாமி, நீ நல்லா இருந்தா என்கிட்ட வாங்க மாமி.
நீங்க சொன்னது மாதிரி உங்ககிட்டே வர்றேன். உங்ககிட்ட வந்து குப்பரக்க படுக்கட்டுமா, ஒரு சாச்சு படுக்கட்டுமா, குப்பரக்க படுக்கட்டுமா, அத்தஞ்சாச்சு படுக்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
நீங்க குப்பை அரைச்சு படுக்க வேணாம், ஒரு சாத்து படுக்க வேணாம், குனிஞ்சபடியே நில்லு மாமி, நீங்க குனிஞ்சபடியே நில்ல மாமி.
போதுப்பா, குனிஞ்சபடி நிக்கவா, நீ வேற எதுக்கும் முயற்சி பண்ணுகிற.
நல்ல நல்ல சௌகரியமா இருக்கு.
ஆனா ஒன்னா பிறந்ததுக்கு நம்ம மூலக்கரை வட்டியில மண்ணா பிறந்திருக்கலாம்.
பிறந்திருந்தா
தாத்தாவாவது உழுது தண்ணி வச்சிருப்பாரு. என்னத்தை சொல்றது, எல்லாரும் பொண்ணா பிறக்கிறான்னு சொல்லித்தான் நானும் பொண்ணா பிறந்தேன்.
சரி,
ஆனா எனக்கு நடந்தது மாதிரி எந்த பொம்பளைக்கு நடக்கக்கூடாது.
என்ன சொல்ற?
ரொம்ப சிரமம். பிறந்ததுல இருந்து 25 வருஷமா வயசுக்கே வரல.
அப்புறம் என்னாச்சு?
நானும் போகாத ஆள் இல்லை, வரவே இல்லை.
இது வரைக்கும் வரலையா?
நானும் போகாத வைத்தியர் கிடையாது.
சரி.
ஆளுகள்லாம் சொன்னாங்கன்ட்டு நம்ம உப்புல கொண்டு மாயகிருஷ்ண வைத்தியரை சந்திச்சேன்.
அடே அப்பா.
ஐயா வயசுக்கு வரதுக்கு ஏதாவது மருந்து இருந்தா கொடுங்கன்னு கேட்டேன். பட் அவர் சொன்னாரு, வயக்காட்டில் ஒரு மூலிகை இலை கிடக்கு, அதை பிடிக்கிட்டு வந்து அம்மியில வச்சு அரைச்சு சாறு எடுத்து குடிச்சீங்கன்னா நீங்க சுகப்பிரசவமா வயசுக்கு வந்துருவீங்கன்னு சொன்னார்.
சரி. அரைச்சு சுகப்பிரசவமாவா?
அந்த தகவலை வந்து எங்க அம்மாட்ட சொன்னேன்.
சரி.
எங்க அம்மாவுக்கு காலம் போன காலத்துல கொஞ்சம் கண் பார்வை மக்கு பார்வை. 40 வயசை தாண்டிட்டாத்தான் பார்வை உறைஞ்சிருதுல்ல.
ஆமா.
வயக்காட்டில் போய் அந்த இலையை பிடிங்கிட்டு வரணும்னு மாத்தி வேற இலையை பிடுங்கி 2 டம்ளர் சாறு எடுத்து கொடுத்துருச்சு.
சரி.
நானும் நிரம்ப நிரம்ப வழக்கமா பூஞ்சொல்லையில குடிக்கிற மாதிரி குடிச்சு விட்டேன். குடிச்சதுக்கு அப்புறம் தான் சொன்னாங்க, நான் குடிச்சது கடைசியில் அரளி செடியா இருந்திருந்திருக்கு. கண்ணு தெரியாம அந்த செடியை அரைச்சி கொல்ல பார்த்துருந்துருக்காங்க. ஐயப்பா என்ன ஆக போதோ ஏதாக போதோ நினச்சிக்கிட்டே இருந்தேன். பதட்டத்திலே சடங்காயிட்டேன். ஒரு வழியா வயசுக்கு வந்துட்டேன். வயசுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாத்துக்கும் வர்றது போல எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு, காதல் ஆசை.
ம். என்ன சார்?
யாரை காதலிச்சேன் தெரியுமா?
யாரு?
முதலா ஒரு கொத்தனாரை பிடிச்சி காதலிச்சேன்.
குத்தனாரையா?
அவர் தான் கம்பு பெருசா வச்சிருப்பாரு, மட்டை கம்பு நல்லா பிடிச்சிக்கிட்டு தேப்பாரு.
எந்த கம்பு? மாட்ட கம்பு. எத?
மணி அரசு பழகி இன்னைக்கு 1200 ரூபா 1300 ரூபா வரைக்கும் போயிடுச்சு கொத்தனார் சம்பளம்.
சரி. சம்பளம். ஆமா ஆமா.
எப்படினாலும் வச்சு கட்டி காப்பாற்றிடுவாருன்னு நினச்சி அவரை கல்யாணம் பண்ணிட்டேன்.
சரி.
கல்யாணம் பண்ணி முதல் இரவு போயில ராத்திரி ஒரு 10 மணி இருக்கும். நிறைய சொம்பு பாலோட போறேன்.
போய்
அவர் ஒரு பழத்தோட இருக்கக்கூடாது, உள்ள ஒரே எடுவட்டவை முதலில் வரையில உட்காந்துருக்கேன் பாரு.
எப்படி?
2 சாந்து தட்டு நிறைய கலவையை கலக்கிட்டு உள்ள உட்காந்துருக்கேன்.
சரி.
இதை எதுக்குடா இங்கே வச்சிருக்கேன்னு கேட்டேன். வேற ஒண்ணும் இல்லை, வெளியில போனேன்னா சந்து வந்து ஓட்டைன்னா அடைப்பேன், 1200 ரூபா சம்பளம் வாங்குவேன்.
குத்தனாராச்சே.
உனக்கு என்கிட்டாவது ஓட்டை கிட்ட இருந்தா சொல்லு, படக்குன்னு பூசுறேன், ஒரு 500 ரூபாய் கொடுன்ட்டேன்.
ஐயோ,
ஏண்டா முண்டா, நீ செவத்துல உள்ள ஓட்டை அடைச்சேன்னா உனக்கு சம்பளம், இங்கே என்கிட்ட அடைச்சிட்டேன்னா எனக்கு தானடா நம்பளம்ட்டு அந்த ஆளை டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
சம்பளம். சரியா போச்சு.
டைவர்ஸ் பண்ணிட்டு அப்புறம் ஒரு ஆளை கல்யாணம் பண்ணி.
யாரது?
யார் தெரியுமா? மதுரை மண்டேலா நகர் இருக்குல்ல, அந்த மண்டேலா நகர்ல மிகப்பெரிய ஒரு பஞ்சர் கடை வச்சிருக்கார்.
ஆமா ஆமா, பஞ்சர் கடாரு. ஆமா.
திப்பு சுல்தான்.
இன்னைக்கு ஒரு டூ வீலருக்கு பஞ்சர் ஓட்டினாலும் 120 ரூபா 140 ரூபா வரைக்கும் போயிடுச்சு.
ஆமா.
10 பஞ்சர் ஓட்டியாவது குடும்பத்தை ஓட்டிடுவேன்னு நினச்சிட்டு அவனை கல்யாணம் பண்ணு. அடியே இந்த வந்துட்டான்ல,
பேசிக்கிட்டே இருப்பா. அடியே நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்டி.
ஆமா, உன்னை பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆமாடி.
நம்ம ஏண்டி உன்னை பார்க்க எனக்கு ஒண்ணு சொல்லட்டா?
என்னடி?
உன்னை பார்க்கும்போது ரொம்ப பொறாமையா இருக்கு.
ஏன்டி
ஆமா, என்னோட அழகா இருக்கு. ஏன்டி இப்படி போட்டு லிப்ஸ்டிக் அள்ளி?
அழகா இருக்கனா?
ஆமா, சத்தியமா அழகா இருக்க.
நிஜமாவா? சத்தியமா அழகா இருந்து என்ன செய்ய?
சத்தியமா.
அழக படைச்ச ஆண்டவே.
சொலக படிக்கலையே.
சரி
ஆனா படைச்சிருந்தேன்னு வையி, இந்த கமுதி ஏரியாவுல எத்தனை ஏக்கர் என் பேர்ல வளைச்சிருப்பேன் தெரியுமா?
நீயா சரி, நீ இவ்வளவு அழகா இருக்க, நீ மூஞ்சிக்கு என்ன பண்ற?
நான் மைசெட்டுக்கார் மோதிரத்தை வாங்கிட்டு தேய்க்கிறேன். ஏண்டி
என்ன
என்ன நான் அழகா இருக்கிறதுக்கு எதை தேய்க்கிறேன் கேட்க?
சொன்ன நானும் கொஞ்சம் போட்டு அழகாக வேணா அதான் ஏத்தேன்.
உங்க அம்மா கிட்ட கேட்டு கிருமியை தடவு மேல.
அடியே அதான் வாங்கிட்டு போறேன் என்கிட்ட.
ஏண்டி ஏண்டி
சரி, வாங்கிட்டு அப்பா வந்தாரா?
வந்தார், காட்டுக்கு போக சொன்னார்.
என்ன சொன்னார்? முன்ன பின்ன காட்டுக்கு நீ போயிருக்கியா?
போனதில்லடி, சத்தியமா போனதில்லை.
போனது இல்லையா? சரி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இன்னும் ஆகலடி.
நான் சொன்ன உனக்கு ஆக
ஏன்டி இப்படி சொல்ற?
அதெல்லாம் அப்படிதான்.
ஆனா என்னுடைய உடம்பு அமைப்பை பார்த்தியா?
ஏன்
உன்ன உடம்பு அமைப்பை பார்க்கல எனக்கு வகுத்தறிச்சலா தான் இருக்கு.
உன்னை பார்க்கும்போது எனக்கு தான் வயிற்றுச்சலா இருக்கு. என்ன பண்றது?
அந்த ஆண்டவனுக்கு ஒரு வஞ்சகத்தை பார்த்தியா?
என்ன
உனக்கு ஹலோ ஹலோ செக் பண்றீங்க?
ஹலோ அண்ணே, அந்த மைக்கில் எடுத்து வச்சு விடுனே, குடிச்சுக்கிட்டு இழுக்கட்டும்.
ஹலோ ஏண்டி? ஹலோ ஹலோ
நீ அங்கிட்டு போமா.
ஹலோ ஹலோ பால்வாடி பைக்க வச்சு நான் என்ன பிள்ளைய வச்சு நான் என்னடா பண்றது? ஏன் அப்பா வாட்ட வந்தாரா? என்ன சொன்னாரு?
வந்தாருடி.
நேரம் இல்லடி, நம்ம மட்டும் போனா நல்லா இருக்குமா?
கண்ணு எதுமா காட்டு காலு போத்துனார். அம்மா வந்துப்பா.
நல்லாவே இருக்காது. அம்மாவை கூப்பிடணும். அம்மா வந்தாத்தே இடம் சிறப்பா இருக்கும்.
ஆமா, என்கிட்ட பேசுறா தப்பு தானே, அம்மாட்ட வந்து பேசக்கூடாது.
ஏண்டி அப்படிலாம் பேச மாட்டேன்.
அம்மா கோபுரம் அடிச்சனா அம்மா
ஹலோ ஹலோ அம்மா வாங்கம்மா, அம்மா வாங்கம்மா, அம்மா ஒத்தையில இருக்க பயமா இருக்குமா, வாங்கம்மா.
ஏ என்ன இங்க இத்தனை பேருக்கு நான் நிக்கல?
உன்னைய பார்த்தா தானே எனக்கு பயமா இருக்கு.
ஏ நானா கொலகாரியா?
வாங்கம்மா.
ஆனந்தா ஏய் பாப்பா கூப்பிடுறான் பாரு. ஏ
நினைத்தேன் வந்தாய் 100 வயது.
கேட்டேன்
தாய் ஆசை மனதில் நூறு நிலாவை ஒரு நிலவாக்கி பார்வை கண்டேன். ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி பார்வை கண்டேன். அன்பினாக மானாக நீராடவோ, பல்தேனாக பாலாக பண்பாடவோ, மாலை நேரம் வந்துரவாடவோ, மாலை நேரம். ஓ
பழைய படம்.
ஓ.
நினைத்தேன்
100 வயது நான் கேட்டேன் தந்தாய் ஆசை மனதில். நிலை நாடு கண்ணம் கண்டு அதில் புள்ளியூரும் கிண்ணம் என்று நிலை நாடு கண்ணம் கண்டு மலர் கிண்ணம் என்று அது சிந்தாமல் கொள்ளாமல் அழும்பு தேனோடை பாயேன்ற சொர்க்கமா ஆறு சிந்தாமல் கொள்ளாமல் அழும்பு தேனோடை பாயென்ற சொர்க்கம்மா மன்னன் தோளோடு பின்னிக் கொள்ளும் ஈவ தேனேறி கிள்ளி செல்லும் உள்ளை நந்தன் சந்தித்தேன் உந்தன் கைகொண்டு உண்ணாத தண்ணித்தேன்.
பக்கமா பக்கமா
ஓ ஓ.
நினைத்தேன் வந்தாய் 100 வயது.
தம்பி சரி பாருங்க, சரி பாருங்க, ஒன்னும் அவசரம் இல்லை, மெதுவா.
பொறுமையா பாருங்க. கொஞ்சம் லூசா இருக்கு, லூசா இருக்கு, டைட் வச்சிருக்காங்க.
என்னைய சேர்த்திருக்காருமா, வேலைக்கு சேர்த்திருக்காரு.
எதுக்கு? ஏன் எங்க வீட்டுல அப்புறம் ஒண்ணும் வேலை பெருசா வேலை இல்லையா சேர்க்கறது மாதிரி?
இல்லம்மா, வயசான காலத்துல உங்க அப்பாவுக்கு கூட மாட நான் உதவுவேன்னு சுக்கு காபி எல்லாம்.
ரொம்ப உதவிட்டானு நீனு
சிக்கு காப்பி போடல பேமஸ்.
கசாயம் வச்சு கொல்ல போறாரு போ.
ஏம்மா?
என்னடி புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கியே, யாராவது அப்பா விஷயம் சொல்லி அனுப்புனாங்களா?
ஆமாங்கம்மா சொன்னாருமா, கண்ணும் கருத்துமாக காட்டுக்கு போக சொன்னார்.
என்ன
ஆமாங்கம்மா சொல்லியிருக்காரு,
அப்படி சொல்லிட்டாரா? நான் கூட வசனத்துல சொல்லியிருப்பாரு, பாட்டாவே சொல்லிட்டாரு.
பாட்டாவே சொல்லி.
அப்படிதான் என்னைட்டையும் சொன்னாரு. கண்ணு கருத்துமா காவல் பாருங்க, சின்ன பிள்ளைங்க சேர்ந்து அப்படியே பேசிக்கிறார்.
அடடடடடா, இதான் அருமையான அமைப்பு.
அப்படி எனக்கு இவ உயிர் தோழி. உனக்கு முன்ன கூட பாத்திருக்கியா அவளை?
இல்லங்கம்மா, பார்த்தது இல்லம்மா.
இன்னைக்கு பாத்திருக்கேன். எங்க மூத்த ஒரு தினம் பாத்துக்க.
முகமெல்லாம் நல்லா இருக்கு, வாயிலே வச்சாச்சு.
பாக்குறீல, நல்ல பிள்ளையா இருக்காளா?
ஆமாங்கம்மா, நல்ல பிள்ளை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
உனக்கு பிடிச்சிருக்கா? ரொம்ப பிடிச்சிருக்கா?
ஆமாங்கம்மா.
பொம்பளை பிள்ளை கேள்வி ரொம்ப பிடிக்கணும். எங்க அண்ணன் வந்திருந்தாங்க பிடிச்சிருக்கணும் அப்படி நியாயம்.
ஆமா. ஏம்மா, ஒரு பொண்ணுக்கு பொண்ணுதாம்மா துணையா இருக்கு.
அப்படினால சந்தோஷமா இருக்கு.
ஆமா, நல்லா இருக்காது.
வந்ததுக்கு ஆவணி வேலை பார்த்தா நல்லா இருக்காது. ஆடி பாடி ஒரே இதுல அப்படியே வேலை பார்த்துருவோமா?
ஆமாங்கம்மா.
எப்படி இருக்கு தெரியுமா?
ஓட்டு.
மனசு அப்படி இருக்கு. இவருக்கு என்னமா காணக்கரங்கிலே கேட்டு கிடக்குறாளே.
உங்களுக்கு மனசு எப்படி இருக்கு?
என் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது.
உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு அப்படி இருக்கு.
எப்படி
சூப்பரா இருக்கு.
போடுங்கம்மா.
அப்படி ஒத்த கல்ல நிக்கிறேன்.
கணக்கருங்கோயிலே கச்சேரிக்கு மரியா மரியா.
வரனே வரனே.
அண்ணே உங்களை இல்ல.
கண்மயக்கம் பார்த்து சொல்லி மாட்டு பொண்ணு தரியா தரியா. கணக்கருங்கோயிலே கச்சேரிக்கு மரியா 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 மரியா. கண்மயக்கம் பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா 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 தரியா. மனசில இடம் முடிச்சா எலெக்ஷனில ஜெயிச்சா ஊரு மூக்கில விரல வைக்க பாடு. ஆட கட்ட போட்டு எனக்கு நேரம் இப்ப பிஞ்சுக்கிட்டு எக்கச்சக்கமாகி போச்சு கட்ட நேரம். காண கருங்குயில கச்சேரிக்கு மரியா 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 மரியா. கண்மயக்கும் பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா தரியா. பொட்டு வச்சு பூ வச்சு ஒண்ணு ஒண்ணு போனா
சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான், ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான்,
கீழே பட்டா பட்டா கெட்டு மனம் சுத்தி வரும் தானா.
சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான், ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான்.
பொழுதிருக்கும் போது முகத்தே போனா அது திரும்பாது.
வரியா வரியா வரனே வரனே.
கண்மையக்கும் பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா தரியா.
ஒண்ணுமே நல்லாலே, ஒண்ணுமே நல்லாலே, ஒண்ணுமே நல்லாலே, ஒண்ணுமே நல்லாலே, ஒண்ணுமே நல்லாலே.
அந்தியில பந்தளிச்சு ஆடி விளையாடி
சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான், ஏ சிலுக்கு சிட்டாஞ்சிலுக்கு தான்
தம்பி ஒண்ணு நீட்டிக்கிட்டு கொஞ்சி விளையாடு. சிட்டாஞ்சலுக்கு சிட்டாஞ்சலுக்கு தான்
சிட்டாஞ்சிலுக்கு தான் ஏ சிட்டாஞ்சிலுக்கு சிட்டாஞ்சிலுக்கு தான்.
குழந்தைக்கு பாரு.
ஒரு புகழ்ச்சிரவி
திரும்பி அது
பார்க்காதே.
அண்ணே, உங்க சொன்னா அது பாடாதீங்க. உங்களை சொன்னாலும் ஆசையெல்லாம் எங்களுக்கு கல்வி என்னும் செல்வம் அளவிருக்குது வாயா.
இந்த வண்டோடு வண்டர்களே
வானத்தரு கோயில
கச்சேரிக்கு வரியா வரியா வரனே வரனே
வரியா வரியா கண்பைய கூப்பாட்டு சொல்லி
பாட்டு ஒண்ணு தரியா தரியா தரணே தரணே.
மனசில் இட புடிச்சா எல்லை தண்ணிய ஜெயிச்சா ஊரு சனம் மூக்கில வர
தானா
பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா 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 தரியா.
தரணே தரணே தரணா தரணா.
நன்றி நன்றி. ஆடி கூத்தாடினாலும் அண்ணே முழக்கங்காடி சொல்லுது, நீ கேட்காதீங்க.
காரியத்துல கண்ணா இருக்கணும்.
என்ன நினைச்சிட்டு தெரியுங்க?
அம்மா
ஹலோ ஹலோ ஹலோ
ஆலலோ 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 ஆலலோ.
ஆலோலமே ஆலோலோ. சின்னஞ்சிறு சிட்டைகளாம் சீறி பாயும் தாரங்களாம் கண்ணகரி கண்ணகரி பறவைகளாம் நாடக ஊதாரிகள்.
அம்மா
அதனால ஆளுக்கு ஒரு திசையிலிருந்து காவல் காப்போமா?
பாப்போமா?
சாதாரண இடம் நினைக்கிறியா? தவ முனிவர்கள் ஞானிகளும் வந்து மசிய கூடத்துல காவல் காக்கணும்.
யாம் முதல். ஆமாங்கம்மா.
யாராவது கண்டு பூஜைக்கிறவர்கள் வந்தா வணங்கிட்டு என்ன கூப்பிடுங்க, வந்துருவோமா?
சரிங்கம்மா, போயிட்டு வர்றேன். பெட்டிக்காரு பெட்டிக்கார மாமா போயிட்டு வரட்டா?
போவோமா?
சும்மா இருந்தீங்கன்னா ஒரு 3 மணிக்கு மேல
சும்மா இருந்தா 3 மணிக்கு மேல
3 மணிக்கு மேல இன்னைக்கு அவர் வேணாம், இன்னைக்கு நீங்க வாங்க.
நான் வரவா?
3 மணிக்கு மேல பின்னாடி வாங்க.
பின்னாடி நீ கொண்டு நூற
எதுக்கு வெளியே இருந்துட்டு வரேன், கால் வலி விடுவாரு.
சீ, கொண்டு நம்மூர பூவை வச்சு முண்டமா இரு வாரேன்.
சரி வாரீங்களா? வந்து ஆலோலம் சோ, ஆலோலம் சோ, ஆலோலம் சோ.
ம்.